எல்லாருக்கும் வணக்கம். வாங்கோ குயிக்காக ஒரு சலாட் செய்வோம். ஒரு ஆளுக்கு அளவாக செய்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு சின்ன பவுலில் உப்பு, மிளகுத்தூள், ஒலிவன் ஆயில் இது. அதோட ஆப்பிள் எசிட் விடுறேன், தேன் விடுறேன் கொஞ்சமாக. இது எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் போட்ட உப்பு நல்லா கரைகிற அளவுக்கு நல்லா அடிச்செடுக்க வேணும். அதோட என்னென்ன வெட்டி வச்சிருக்கிறேன்னு பாருங்க. சலாட் போடுறதுக்கு ரடீசன், வெங்காயம், ப்ரோக்கோலி அவிச்சு வச்சிருக்கிறேன். அதோட கூர்க்கன் எல்லாத்தையும் ஒரு பெரிய பவுலில் போடுறேன். ப்ரோக்கோலியை ஒரு முக்கால் பதத்துக்கு அவிச்சு வச்சிருக்கிறேன். அதோட சேர்த்து இப்போ நான் கலந்த சலாட் சோஸவை விட்டுருக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு சாப்பிட நல்ல ஒரு டேஸ்டான சலாட். நீங்களும் இப்படி செய்து சாப்பிடுங்க. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.